டீன் தட் இங்க வந்திருக்கிற காட்டுமிராண்டிங்க யாருக்கு வேல இல்ல எல்லாத்தையும் வெளிய அனுப்பு சரி சார் ஏமா நீ மட்டும் இய ரூமுக்கு போங்க உங்களுக்குல டிரஸ் வரயா ஒகர்மா இவர இவர போட்டோல இருக்கவர இந்த இந்த கம்பெனி கம்பெனி பெரிய இப்ப மெட்ராஸ்ல புதுசா ஸ்டார்ட் சாரி சார் சார் என்ன சொல்ல முடியாது உங்களுக்கு ஏன் கிரிக்கெட் ஏன்ல உங்களால காரணம் சொல்ல முடியுமா சார் அது மாதிரிதான் சார் இதுவோ சார்